இது அபிஷேகத்துக்குரிய குணாதிசயம். யெகூவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுறார். எதுக்கு எதுக்கு யெகூ என்ற ஒரு மனுஷனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி அவனை தீர்க்கதரிசியாக அவனை எடுத்துன்னு போய் க கர்த்தர் பயன்படுத்துகிறாரு? யேசபேலை அழிப்பதற்கு. சவுல் ராஜா அபிஷேகம் பண்ணுகிறார் அமலேக்கரை அழிப்பதற்கு. செய்யல. என்ன தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுறார் கோலியாத்தை அழிப்பதற்கு செஞ்சான். அதனால தான் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாக மாறும். நீங்கள் அழிக்கும்படி சில தொடர்புகள்லாம் நீங்கள் அழிக்கணும். அவனை போய் கொலை பண்ணணும்னு சொல்ல நான். எதுக்கு அதெல்லாம்? இதெல்லாம் ஆவிக்குரிய வைராக்கியம் இருக்கணும் உங்களுக்கு. ஆவிக்குரிய வைராக்கியம் இருக்கும். தெரியாமல் போகலாம், ஓகே, இக்னோரன்ஸ். ஆனால் இப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் யேசபேல் யார் அது? லேண்டு பிஸ்னஸ் பண்ணுற அந்த அம்மா டபுள் டாக்குமெண்ட் போட்டு எவனாக இருந்தாலும் லேண்டு அதை ஆசைப்பட்டுச்சுன்னா அது பிடிக்கணும். புருஷனை பார்த்து சொல்லுது, யோ வேலையை பாரியா, நாளைக்கு உனக்கு அந்த லேண்டு வரும். இதுக்கு அப்போ என் மூஞ்ச வச்சுன்னு இருக்க. நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம், என்ன நம்ம நினச்சது நடக்கும். அந்த நாபோத்துடைய திராட்சை கீரை தோட்டம் போச்சுது. கடைசியில் இந்தம்மா பால்கனியில் உந்து செத்து போச்சு. எகோ வச்சு அவங்க அழிக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் அது வேறு மாதிரி சித்தரிக்கப்படும், மாம்ச ரீதியாகவே அவங்களை அழிக்கிறத போல் காட்டப்படும். ஆனால் நம்ம ஆவிக்குரிய ஜனங்க, நம்மளுக்கு அந்த தொடர்புலாம் இருக்கக்கூடாது. அதில் ஒரு பெரிய பெ பெருமை. இந்த மாதிரி துஷ்டத்தனம் பண்ணுறவங்க வீட்டில் போய் சந் சம்மந்தம் பண்ணிவிட்டு அந்த பெண்மணிகளெல்லாம் மிகைப்படுத்தி பேசுவாங்க. அவங்களுக்கு யார் தெரியுமா, அவங்க எல்லாம் சாதிப்பாங்க. அவங்க சாபத்தை தேடிக்கொள்கிறீங்க. சிலதெல்லாம் மலடாகவே இருக்கும், சிலதெல்லாம் பிறந்தாலும் அது நோய்பட்டு கிடக்கும், சிலருடைய மரணங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்தில் போய் லேண்டப் ஆகிடாதீங்கன்ற நான். வெளி தோற்றத்தை பார்த்துட்டு போய் இந்த மாதிரி ஒரு யேசபேல் வீட்லேயோ இல்லை போய் ஆகாப் வீட்டில், ஆகாப்பு எசபேல்லாம் ஒன்று தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆகாப் யேசபேல் வீட்டில் போய் லேண்டப் ஆகிடாதீங்க. லேண்ட் இருக்குது, பூண்டு இருக்குது, பில்டிங் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு. Please don't be hasty in the choices what you are trying to make for your children. தயவுசெய்து வேணாம். நான் வேணான்னு சொல்ல, அப்புறம் உங்களுக்கு தேவ சமூகத்தை நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்களே போயிடுவீங்க. அவங்களுக்கு தீர்க்கதரிசினாலே பிடிக்காது. யாருக்கு? எசபேலுக்கு. நானூறு தீர்க்கதரிசி வளர்க்குது அந்த அம்மா சோறு போட்டு. நாங்கள் எவ்வளோ ஊழியர்களை தாங்குகிறோம், எத்தனை ஊழியக்காரர்களுக்கு சாப்பாடு போடுறோம். ரியல் தீர்க்கதரிசி வந்தால் ஒரு அறை விட்டுருவாங்க மிகையா. எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு ஆப்போசிட்டாக சொல்லுங்கிறேன், எதை கேட்டாலும் வேணாம் வேணான்றாங்க. மோசமான ஒரு ஒரு மனுஷனாக காணப்படுது. உண்மையான தீர்க்கதரிசிக்கு மரியாதை இல்லை.